Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் idiyappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக கஷ்டமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1.25 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு 1.25 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி நான் அளவுக்காக இந்த கிண்ணத்துலேயே எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஈவனாக இல்லாத மாவுலையும் படுற மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ 1.25 கப்பு மாவுக்கு 1.25 கப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதனால் கரண்டியால் கிளறி விட்டுக்கலாம் முதல்ல. லாஸ்ட்டாக நம்ம கையால் பிணைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக புளிய வந்துடும். நீங்கப்பா மாவு பச்சரிசி ஒரு 3 உலக்கு எடுத்தீங்கன்னா புழுங்கரிசி ஒரு 1/4 உலக்கு எடுத்துக்கோங்க. அதை மிஷினில் நல்லா அலசி காய வச்சுட்டு மிஷினில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஈர அரிசி அரைச்சிட்டு வந்து அதிரசத்துக்கு அரைக்கிற மாதிரி ஈர அரிசியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துங்க. அதிரசத்துக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்போம். இதுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு அந்த மாவை சலிச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து கொட்டி வச்சிங்கனாக்கா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையாலேயே பிணைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கையால் பிணையிற அளவுக்கு கரண்டியால் பிணைய முடியாது மாவு. அதனால் கையால் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பிணைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சூடு இருக்காது, பொறுக்கிற சூடு தான் இருக்கும். நல்லா எல்லா மாவையும் நல்லா ஒன்று சேர பிணைஞ்சு விட்டு நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு.
இப்போ நம்ம இடியாப்பத்தட்டை எடுத்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த கட்டை ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்குது. மரக்கட்டையெல்லாம் கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும் புளியையில். இது நல்லா ஈஸியாக இருக்குது. இந்த கட்டை இல்லாதவங்க, இந்த கட்டை இருக்கிறவங்க இதில் புழிஞ்சுக்கோங்க. இல்லாதவங்க இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவும் நிறையா பிடிக்கும் கட்டையில். மாவும் வேஸ்ட் ஆகாமல் எல்லா மாவுமே இதில் புளிய வந்துடும். உள்ளுக்குள்ள ரொம்ப மாவு இருக்காது. லாஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக வரும், கஷ்டமே பட வேணாம். அழுத்தம் கொடுக்காமலே சும்மா சுற்றுனாலே போதும். இதே இந்த மாதிரி வச்சு மூடி விட்டுக்கோங்க. திருகிக்கிட்டே வந்தால் கீழே கீழே வந்து கிராஸாக மூடாமல் கரெக்டாக மட்டும் மூடிக்கோங்க. கிராஸாக மூடினாக்க அது கலண்டுக்கிட்டே வந்துடும், அடிக்கடி கலண்டுக்கும். கரெக்டாக மூடிட்டோம்னாக்க நல்லா கலடாமல் நல்லா போய் ஈஸியாக புளிய வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக புளிய வருது பாருங்கள். ஓட்டையும் நல்லா பொடி ஓட்டையாக, அதில் ஹோல் இருக்கிறதும் நல்லா பொடிசாக நல்லா இருக்குது, பூ பூவாக இருக்குது idiyappam. இன்னொரு தட்டையும் எடுத்து புழிஞ்சு வச்சுக்குவோம். சின்ன பிள்ளைய கூட புளியிற மாதிரி இருக்குது, அவ்வளோ ஈஸியாக இருக்குது இந்த கட்டையில் புளியறது. ஒரு 9 வயசு 10 வயசு குழந்தை கூட இதை புழிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இண்டாலியம் கட்டை மரக்கட்டையெல்லாம் ரொம்ப கை வலிக்கிற மாதிரி இருக்கும். 3 தட்டும் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுக்குவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். மாவை மூடி வச்சுக்கோங்க. மாவு காஞ்சு போயிடும் ஓப்பன்லேயே இருந்துச்சுனாக்க, அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி சட்டியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான், நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் நம்ம பிணைஞ்சிருக்கோம். மாவு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு idiyappam.
நல்லா வெந்து பூவாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. வாயில் போட்ட உடனே கரைஞ்சி ஓடிடும். அப்படி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மெத்து மெத்துன்னு. இந்த தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம். இதை தாளித்து விட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். குருமா வச்சு கூட நல்லாயிருக்கும் சாப்பிட்டாக்க. ஒரு தேங்காயில் ஒரு தேங்காய் திருகி ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு பால் எடுத்து நல்லா திக்கான பால் எடுத்து சர்க்கரை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். நன்றிங்க.